இனியவை இன்று நேர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரக்கூடிய சுற்றுச்சூழலில் உண்டாகக்கூடிய பாதிப்புகள், இதனால் நமக்கு புதிது புதிதான வைரஸ்னால வந்து பாதிக்கப்படுறோம். ஸோ முன் எப்பவும் இல்லாத அளவுக்கு இப்போல்லாம் வந்து அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு ஃபீவர் வருது, புது வகையான சில வைரஸ் தொற்றுகள் வருது, இதெல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டே வரோம். ஸோ இதற்கு ஒரு முக்கியமான காரணம் நம்மளுடைய இந்த சுவாச பாதையில் உண்டாகக்கூடிய கழிவுகளை முறையாக வெளியேற்றாதான். சித்த மருத்துவத்தில் கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளில் உண்டாகக்கூடிய நோய்களை வந்து சரி செய்யறதுக்கு நசிய சிகிச்சை முறை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, தொடர்ந்து தலைவலி உண்டாகக்கூடிய நபர்கள், மைக்ரைன் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த நசிய சிகிச்சை முறைகளை வந்து பயன்படுத்தலாம். அப்படின்னா என்னென்னா, மூக்கில் வந்து மூலிகைகளோட சாரோ இல்லை வந்து எண்ணெயோ வந்து விடுறதா, இதுக்கு பேர் தான் நசிய சிகிச்சை முறை அப்படிங்கிறது. இது வந்து மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கக்கூடியது. ஏன்னா இப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ங்கிற வார்த்தையை எல்லாருமே வந்து பயன்படுத்திட்டே வரோம். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்கிறதுக்கு இந்த நசிய சிகிச்சை முறையை வந்து பயன்படுத்தலாம். இந்த சிகிச்சை முறையை வந்து எப்படி நம்ம வந்து செய்கிறது அப்படின்னா, ஏதாவது ஒரு மூலிகையோட சாறு, அதாவது துளசி சாறு வந்து நம்ம பயன்படுத்தலாம், தும்பையோட இலைச்சாறு வந்து பயன்படுத்தலாம், இல்லை வந்து சில வகையான மூலிகை சேர்ந்த எண்ணெய் வகைகளை வந்து பயன்படுத்தலாம். சுக்கு தைலம் வந்து பயன்படுத்தலாம், சந்தனாதி தைலம், அரக்கு தைலம். ஸோ இந்த மாதிரி எண்ணெய்களையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா சாதாரணமாக நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த எண்ணெயை வந்து நம்ம மூக்கில் வந்து ஒரு 2 துளி வந்து நம்ம விடலாம். ஸோ இந்த மாதிரி விடும் பொழுது நமக்கு அந்த மூக்கோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் மெம்பரேன், ஸோ இந்த மியூக்கஸ் மெம்பரேன் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான நரம்பு தூண்டல்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அதாவது சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ இதற்கும் நம்முடைய மூளைக்கும் வந்து நிறைய தொடர்பு உண்டு. அதாவது இந்த மூக்கோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் மெம்பரேனுக்கும் நம்மளுடைய லிம்பிக் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய உணர்வு நரம்பு மண்டலத்துக்கும், அதே மாதிரி ஹைப்போதலாமஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம உடம்புல ஹார்மோன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துக்கும் வந்து சம்பந்தம் வந்து உண்டு. ஸோ மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கிறதுக்கு இந்த நசிய சிகிச்சை முறைகளை பண்ணும்போது நம்மளுடைய மூளை பகுதிகளை வந்து அது தூண்டுது. ஸோ இந்த சிகிச்சையை வந்து எப்படி தொடங்கணும் அப்படின்னா, ஒரு 2 துளி அளவுக்கு துளசி சாறை நம்ம தலையை வந்து நல்லா அண்ணாந்து நம்மளுடைய மூக்கோட உள்பகுதியில் வந்து விடணும். ஸோ இந்த சிகிச்சை முறையை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி காலையில் வந்து ஒரு 4லேருந்து 5 மணி இல்லை 6 மணிக்குள்ளே இந்த சிகிச்சையை வந்து நம்ம பண்ணிடுறது நல்லது. காலையில் எழுந்து காலை கடன்களை வந்து முடிச்சுட்டு நம்ம தலையை வந்து கொஞ்சம் அண்ணாந்து இந்த மூக்கோட 2 துளை பகுதிகளையும் வந்து 2 2 துளி வந்து நம்ம துளசி சாரோ இல்லை தும்பைச்சாரோ இல்லை வந்து நல்லெண்ணெயோ இல்லை வந்து சுக்கு தைலம் இல்லை சந்தனாதி தைலம் ஏதாவது ஒரு தைலம் வந்து நம்ம மூக்கோட உள்பகுதியில் வந்து விடணும். ஸோ இந்த தைலத்தை விட்டுட்டு ஒரு 5 நிமிடம் வரைக்கும் நம்ம அப்படியே வந்து தலையை வந்து வச்சிருக்கணும். ஸோ இந்த தைலம் வந்து நம்மளுடைய வாய் பகுதிக்கு வரும். ஸோ அந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வந்து அதை வெளியில துப்பிடலாம். ஸோ மீண்டும் வந்து ஒரு 2 முறை இதே மாதிரி வந்து 2 2 துளிகள் வந்து நம்ம அந்த சாறையோ இல்லை வந்து எண்ணெயோ வந்து விடலாம். ஒரு சிலருக்கு மூக்கு நல்லா வந்து அடைச்சிருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த எண்ணெயெல்லாம் விடும்பொழுது உள்ளே போக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நல்லா முகத்தில் வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணிட்டு ஏதாவது ஒரு சுக்கு தைலமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு வகையான எண்ணெய்களை வச்சு நல்லா முகத்தில் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஆவி பிடிச்ச பிறகு இந்த மூக்கில் வந்து நம்ம அந்த எண்ணெய் துளிகளையோ இல்லை வந்து சாறுகளையோ வந்து விடலாம். அந்த மாதிரி விடும் பொழுது நமக்கு அந்த மூக்கோட உள்பகுதி வந்து நல்லா வந்து க்ளீன் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு 6 வாரத்துக்கு ஒரு முறை இந்த சிகிச்சை முறைகளை வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய அந்த மூக்கோட உள்பகுதியும் சரி நம்மளுடைய நுரையீரல் பகுதியும் நல்லா வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும். அடிக்கடி வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வராமல் நம்ம தடுத்துக்கலாம். அதே மாதிரி காலை எழுந்தாலே தொடர்ந்து தும்மல் வந்து இருக்குது, ஸோ எனக்கு வந்து அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களும் சைனோசைட்டிஸ் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வந்து ரெகுலராகவே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு இந்த சைனஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சளி பகுதிகள் இது எல்லாமே வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் இது பண்ணின பிறகு மூக்கோட உள் பகுதியில் ஒரு லைட்டாக ஒரு எரிச்சல் இருக்கலாம், கண் பகுதியில் வந்து லைட்டாக எரிச்சல் இருக்கலாம், அதிகமாக வந்து உமிழ்நீர் வந்து சுரக்கலாம், மைல்டாக ஒரு தலையில் வந்து ஒரு வலி இருக்கிற மாதிரி இருக்கலாம். இது எல்லாமே நார்மலான ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 2 மணி நேரம் கழித்து காலை உணவு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். காலை உணவு வந்து எளிதாக செரிக்கிற மாதிரியான ஒரு உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இட்லி மாதிரியான உணவுகளோ இல்லை கஞ்சி மாதிரியான உணவுகளோ ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது எந்த பாதிப்பையும் வந்து உருவாக்காது. ஸோ இந்த சிகிச்சை முறையை வந்து நம்ம ஒரு 6 வாரத்துக்கு ஒரு முறை பண்ணும்பொழுது நமக்கு தொற்று நோய்கள் வர்றதையும் வந்து தடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த மூக்கோட உள்பகுதி வந்து நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய அந்த ஹைப்போதலாமஸ் கூடையும் லிம்பிக் சிஸ்டம் சொல்லக்கூடிய உணர்வு நரம்பு மண்டலத்துக்கூடையும் வந்து தொடர்பில் இருக்கிறதுனால மன அழுத்தத்தினால வந்து பாதிக்கப்படுறவங்களுக்கும் இந்த சிகிச்சை முறைகளை வந்து தொடர்ந்து பண்ணும் பொழுது அவங்களுக்கு மன அழுத்தம் வந்து நல்லா வந்து குறையும். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு சரியான ஒரு பிரிஸ்கான ஒரு மைண்ட் செட்டப் வந்து இருக்காது. பிரெயின் ஃபாகுன்னு நம்ம சொல்லுவோம். கன்ஃபியூஷன்லேயே எப்போவுமே வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வேலையை வந்து தெளிவாக வந்து சிந்திச்சு செய்ய முடியாது. இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களும் இந்த நசிய சிகிச்சை முறைகளை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது அவங்களுக்கு மன அழுத்தம் வந்து நல்லா குறையும். ஏன்னா தேரேர் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து நம்ம உடலுக்கு நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருப்பாரு. அதில் வந்து 4 நாளைக்கு ஒரு முறை வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் நம்ம பேதிக்கு மருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதில் 1.5 மாதத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம இந்த நசிய சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த நசிய சிகிச்சை முறைகள் வந்து நம்ம சாதாரணமாக நினைக்கிற மாதிரி வெறும் கஃபன் நோய்களை மட்டும் சரி பண்ணாமல் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து இது குறைக்குது அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக நிறைய பேர் உணர்ந்ததை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன இந்த சிகிச்சை முறைகளை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து பண்ணலாம். இதற்கு நீங்கள் எந்த வகையான சாறுகளையும் வந்து பயன்படுத்தலாம். அதை வந்து நீங்கள் துளசி சாரோ இல்லை வந்து தும்பை சாரோ இல்லை வந்து நொச்சி இலையோட சாறு வந்து பயன்படுத்தலாம், இல்லை கற்பூரவள்ளி இலையோட சாறு வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி சுக்கு தைலமோ இல்லை அரக்கு தைலமோ இல்லை சந்தனாதி தைலமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தைலம், இல்லை உங்களுக்கு அதுக்கான ஒரு கரெக்டாக வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஒரு சித்த மருத்துவரை அணுகி நீங்கள் இதற்கான சில தைலங்களையும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு 6 வாரத்துக்கு ஒரு முறையும் வந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு அடிக்கடி நோய் தொற்று வரதை வந்து தவிர்த்துக்கலாம். மன அழுத்தத்தை வந்து நல்லாவே வந்து குறைச்சிக்கலாம். இன்னொன்று, இந்த பெண்களுக்கு சரியான முறையில் வந்து கருமுட்டை வெளியாகாது. இதுக்கு வந்து இந்த ஹைப்போதலாமோ பிட்யூட்ரி ஓவேரியன் ஆக்சிஸ் இது வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கும் இந்த நசிய சிகிச்சை முறைகளை வந்து நம்ம பரிந்துரை பண்ணுறோம். அதன் மூலமாக அவங்களுக்கு அந்த கருமுட்டை கரெக்டான சமயத்தில் வெடிக்கிறது இதெல்லாமே வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த சிகிச்சை முறையை வந்து நீங்கள் ஒரு முறையான ஆலோசனையோடு பயன்படுத்தலாம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு 45 நாளைக்கு ஒரு முறையும் இந்த சிகிச்சை முறைகளை வந்து பயன்படுத்தும் பொழுது இதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ இன்றைக்கு நசிய சிகிச்சை முறைகள்னா என்ன, மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு எப்படி இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றிலாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.